வணக்கம். நமக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொன்ன வார்த்தை, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கர்நாடகா அந்த வெள்ள நிவாரணத்துக்காக உச்சநீதிமன்றத்தை ஏற்கனவே வழக்கு போட்டிருக்காங்க, 35,000 கோடி. அதே மாதிரி வந்து தமிழ்நாடு அரசு ஒரு 19,000 கோடி, கேரளா அரசு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ரமணி அவர்கள் தான் மத்திய அரசு சார்பாக இன்றைக்கி பேசுகிறாரு. இந்த விஷயம் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்த உடனேயே எதிர்த்தரப்பில் கபில் சிபல் இருக்கார். யார்? கர்நாடகத்துக்கு. எடுத்த உடனே அவர் சொன்னது, இதை வந்து நாங்கள் பேசி தீர்த்துக்கிறோம் அப்படிங்கிறார். அதாவது மத்திய அரசு பின்வாங்கிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இது ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு ஒரு பந்த் கர்நாடகத்தில் லவ் ஜிகாத் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுக்கு பேசப்பட்டு இன்றைக்கி வந்து ஒரு அந்த கல்லூரி மாணவி இறந்துருக்காங்க. அவங்க வீட்டுக்கு நட்டாலாம் போயிட்டு லவ் ஜிகாத் முஸ்லீம் அப்படின்னு அது ஒரு பெரிய பிரச்சனையாக கிளப்பிகிட்டு இருக்காங்க. அந்த யார் இறந்தாலும் அது வந்து மனசுக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தான், மாற்று கருத்து இல்லை, நடக்கக்கூடாது தான் எல்லாத்துடைய விருப்பம். ஆனால் தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் ஆளுகின்ற காங்கிரஸுக்கு ஒரு பெரிய இடைஞ்சலாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக இந்துத்துவா வாக்குகள் ஒரு வேகத்தில் போய் விழும். அதனால தான் இவங்க வந்து நட்டா போய் பார்க்குறாரு, பிரதமர் அட்ரஸ் பண்ணுறாரு, அமித்ஷா அட்ரஸ் பண்ணுறாரு, உடனே வந்து சித்தராமையா வந்து சிபிஐ வழக்கு நாங்கள் மாற்றிட்டோங்கிறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாத்தையும் உள்ளடக்கி பார்க்கும்போது பிஜேபி இதை மெட்டீரியலாக்க பார்க்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்போ காங்கிரஸுக்கு ஒரு அஸ்திரம் இல்லை அதை எதிர்த்து பேசுகிறதுக்கு. ஏன்னா நீங்கள் என்ன தான் கிளைம் பண்ணாலும் இந்த தப்பை வந்து நீங்கள் வந்து பண்ண முடியாது. தப்பு தாங்க, என்ன இருந்தாலும் கவர்மெண்ட் பார்த்துருக்கணும்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யாரும் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம், அதாவது அல்வா மாதிரி வந்து காங்கிரஸுக்கு சில மேட்டர் கிடைக்கணும், அந்த மாதிரி உச்சநீதிமன்றத்தில் கர்நாடக அரசு வழக்கு போட்டிருக்காங்க. 14, 21 செக்ஷன். மக்களுக்கு அடிப்படை உரிமைகள் செய்து தர வேண்டியது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் கடமை. அரசியலமைப்பு சட்டம் அதுதான் சொல்லுது, 14, 21. அப்படிப்பட்ட நிலையில் இன்னைக்கு கர்நாடகா இந்த பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு, எங்களுக்கு பணம் கொடுங்க, 336,000 கோடி கேட்டு இதுவரை ஒன்றிய அரசு கொடுக்கலங்கிறது அவங்க கேஸ். இதுக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்த உடனே தடாலடியாக அது கேஸே போகல. இப்போ என்ன காங்கிரஸ் என்ன பிரச்சாரம் பண்ணும் இனிமே? ஐயா பாருங்க, நாங்கள் வந்து பணம் கேட்டோம், கொடுக்கல, அதை மத்திய அரசு வந்து ஒன்றுமே சொல்லாமல் இருந்தது. இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க மத்திய அரசு வழக்கறிஞர், இப்படி தான் ரொம்ப தெளிவாக சொல்லுவாங்க. மத்திய அரசு வழக்கறிஞர் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஐயா இதை நாங்கள் பேசி தீர்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நாங்களும் சரின்ட்டோம், சரி வேணாம், ரொம்ப பிரச்சனை பண்ண, நமக்கு காரியம் தான் ஆகணும்னு நினச்சோம். மக்களுக்கு லவ் ஜிகாத் இந்த மேட்ரு முக்கியமாக, கர்நாடக அரசு பணம் கேட்டு கொடுக்கலை மத்திய அரசு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பெங்களூரில் இருக்கக்கூடிய தண்ணீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு கர்நாடக அரசு எவ்வளோ முயற்சி காட்டிகிட்டு இருக்குங்கிறது ஊரறிஞ்ச விஷயம். அப்போ நீங்கள் மாநில அரசுக்கு பணம் கொடுக்க மாட்டீங்க, மாநில ஓட்டு மட்டும் வேண்டுமா அப்படின்னு டி.கே. சிவகுமார் பேசுவார். இது எடுபடுமா எடுபடாதா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி இந்த துணைவேந்தர் நியமனத்துலேருந்து எல்லாத்துலேயும் எங்களுக்கு வேலையே செய்ய விடாமல் ஆனந்த போஸ் தடுக்கிறாரு கவர்னரு அப்படின்னு கேஸ் போட்டாங்க. அவருக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. அந்த மாவுக்கு வெற்றி. தொடர்ந்து 2 விஷயம் நம்ம என்ன கேட்டோம்னா, பார்க்கக்கூடிய ஓரளவுக்கு அறிவார்ந்த சமூகம் இதை உணரும்னு நினைக்கிறோம். ராகுல் காந்திக்கு பதவி பறிச்சுட்டு பதவி கொடுக்குறோம், பதவி பறிக்கும் போது காட்டின வேகம் கொடுக்கும் போது இல்லை. லட்சத்தீவில் இருக்கக்கூடிய எம்பி வந்து பதவி கொடுங்கன்னு நீதிமன்றம் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கல. உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு வரும்போது 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வேக வேக வேகமாக ஓம் பிர்லா அவருக்கு அந்த பதவியை கொடுத்தார். அப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போனால் தான் பண்ணுவீங்க. இதையும் விட பெரிய விஷயம், ஒருத்தர் மாறாதையா மாறாது மனமும் குணமும் மாறாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் கோப்புல கையெழுத்து போடல, திருப்பி அனுப்பலை, 2 தடவை அனுப்பி மறுபடியும் கையெழுத்து போடலன்னு வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. உச்சநீதிமன்றத்தில் 10 மணிக்கு வழக்கு வரணும், 9 மணிக்கு ஆளுநருக்கு ஒப்புதல் கொடுக்குறாரு. அப்போ எனக்கு ரொம்ப இது இவ்வளோ நாள் தூங்கிட்டு இருந்தீங்களா? அங்கே போய் என்ன சொல்கிறாங்க, ஒப்புதல் கொடுத்துட்டேன்யா. எப்போ எங்கே கொடுத்தீங்க? இப்போ தாங்க 9 மணிக்கு கொடுத்தோம். என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, பெஞ்சை தேய்ச்சிட்டு இருக்கீங்கன்னு சொன்னாலும் பரவாயில்ல, அதெல்லாம் சொன்னால் சொல்லிட்டு போகுது. இன்னைக்கு இது வந்து ஒரு பெரிய பிரச்சாரமாக இன்றைக்கி கர்நாடகா தேர்தலை எதிரொலிக்கும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிஜேபி மாட்டிக்கொண்ட இடம் இன்றைக்கி அங்கே கர்நாடகத்தில் இப்போ நடக்கக்கூடிய ரெண்டாவது பேஸில் நடக்கக்கூடிய தொகுதிகளில் ஒரு 4 தொகுதிகள் தலித்துக்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம். மல்லிகார்ஜுன கார்கே கர்நாடகத்தை சேர்ந்தவர், காங்கிரஸ் பிரசிடென்ட். அவர் சொல்கிறாரு, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் நானோ என்னை சார்ந்தவர்களோ முக்கியமான கோயிலுக்கு உள்ளே போக முடியுமான்னு கேட்ட வார்த்தை ஒன்று. ரெண்டாவது வார்த்தை, இந்த தேர்தலில் நாங்கள் கேட்ட அந்த பணத்தை வந்து ஒன்றிய அரசு கொடுக்கல, ஒன்றிய அரசு ஓடிடுச்சு, இன்னமும் கொடுக்க மாட்டேது, டைம் கேட்குறாங்க அப்படின்னு இன்னைக்கு காங்கிரஸ் தலைவர்கள் சொல்கிற வாதம் எடுபடுமா எடுபடாத? நீங்களே சொல்லுங்கள். ஏற்கனவே அழகாக அங்கே இருக்கக்கூடிய தொகுதிகளை வந்து காங்கிரஸ் ஜெயிக்கிறது தான் இன்னைக்கு கள நிலவரம். அழகாக லட்டு மாதிரி ஒரு பிஜேபிக்கு ஒரு மேட், பிஜேபி தான் அந்த மத அரசியல் விட மாட்டாங்களா, அழகாக ஒரு மேட்ரு கிடைச்சது, பெரிய அளவுக்கு மெட்டீரியல் பண்ணலாம் இன்றைக்கி பந்தெல்லாம் வச்சாங்க. பார்த்தா இப்படி டுபக்குன்னு மேட்ரு மாறி போச்சு. மறுபடியும் நம்ம சொல்கிறோம். இப்போ இது மட்டும் இல்லை, இப்போ இது தமிழ்நாடு போட்டிருக்குது அந்த வழக்கு இல்லை 19,000 கோடி நம்ம போட்டிருக்கோம். அதேமாதிரி கேரளா வேறு போட்டிருக்காங்க. இதனால் தென்னிந்தியாவில் இவர்கள் நம்பிக்கொண்டிருந்த அது கர்நாடகத்தில் போன தடவை 24 சீட்டு ஜெயித்தாங்க. அந்த 24 மறுபடி கிடைக்குமா? எல்லா வரக்கூடிய கருத்து கணிப்புலாம் பார்த்தீங்கன்னா பிஜேபி கருத்து கணிப்புலாம் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை 20 ஜெயிச்சிருங்கிறாங்க. ஆனால் உண்மையான ஏற்கனவே வந்து அங்கே கர்நாடகா கவர்மெண்ட்டு டிகே சிவகுமார் எல்லாத்த வச்சு பார்க்கும்போது எல்லாரும் சொல்கிறது பிஜேபி ஒரு 8 ஜெயிக்குங்கன்னு. இப்போ போகிற போக்க பார்த்தா இந்த தலித்துகளுடைய 4 தொகுதி அடுத்து வரப்போகுது.
அந்த தேர்தலில் தலித்துகள் இவர்களுக்கு வாக்களிக்க தயாராக இல்லை. இன்றைக்கி கார்கே ஒரு ஃபேக்டர், அது ஒரு முக்கியமான ஃபேக்டர் இருந்தாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வாக்குகள் மாறுது அப்படிங்கிற மாதிரி தான் தகவல். இப்போ ஏற்கனவே 2 பேர், ஒருத்தர் மிக முக்கியமான தலைவர், 2 பேரில் ஒருத்தர் பிஜேபியில் இருக்கார், ஒருத்தர் காங்கிரஸில் இருக்கார். தலித் தலைவர்களாக அறியப்படுகிறார்கள். அவங்க 2 பேரும் போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஆனால் கள நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன தடவை நம்ம பிஜேபிக்கு ஓட்டு போட்டோம் எங்கள் எம்பியில், இந்த தடவை காங்கிரஸுக்கு போடலாம் அப்படிங்கிற மனநிலை இருக்குது ஒன்று. இன்னொன்று, இந்த குடிநீர் தட்டுப்பாடுலேருந்து பல விஷயத்தில் பார்த்தீங்கன்னா டி.கே. சிவகுமார் நல்லா தான் பண்ணிகிட்ருக்கார். 2, சித்தராமையோட கவர்மெண்ட் சொன்னதை செஞ்சிட்டாங்கங்கிற ஒரு பேர் இருக்குது. 3, இன்னும் முக்கியமான விஷயம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நிதி கேட்டுக்கிட்டே இருந்தோம், அவங்க கொடுக்கல. ஆனால் சொன்னாங்க, ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், அதான் டி.கே. சிவகுமார், ஒன்றிய நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்க, நாங்கள் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம். நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ராமணி அவர்கள் ஏன் பேசி தீர்த்துக்கிறோன்னு சொன்னார்? அவர் சொல்லியிருக்கணும்ல, கொடுத்துட்டாங்கன்னு சொல்லியிருக்கணும்ல, ஏன் இந்த வார்த்தையை சொல்லலை? இப்போ இதை வந்து இப்போ நான் சொல்கிற மாதிரியே டி.கே. சிவகுமார் சொல்லுவார், காங்கிரஸ்காரங்க சொல்லுவாங்க, ராகுல் காந்தி சொல்லுவார்ல, மல்லிகார்ஜுன கார்கே சொல்லுவார்ல, ஐயா பாருங்க நமக்கு வெங்கட்ரமணின் பேர் சொல்லி இவர் தாங்க அட்டார்னி ஜெனரல், இவர் சொன்ன வார்த்தை நீங்கள் கூகுளில் தேடி பாருங்கள். இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் இவங்க என்ன சொன்னாங்க, நம்ம கபில் சிபல் நம்ம வழக்கறிஞர் வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொல்லலை, சரிங்க பார்த்து பண்ணுங்க, ஏன்னா நம்ம வந்து ஒன்றிய அமைச்சருக்கு ஒன்றிய அதுக்கு இன்னும் மரியாதை கொடுக்கிறோம், நமக்கு காரியம் ஆகணும் அப்படின்னு சொல்கிறது எடுபடுமா? இது ஒரு பக்கம். கர்நாடகத்தில் லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்ன இன்னைக்கு? நீங்கள் மஞ்சுநாத் அப்படிங்கிற ஒருத்தரை, யார், தேவகவுடா அவருக்கு சொந்தக்காரர் ஒருத்தரை நிற்க வச்சுருக்கீங்க தோக்கடிக்கணுங்கிறதுக்காக. யார, நம்ம கர்நாடக பெங்களூரில் முக்கியமான தொகுதியில் நிற்க வச்சுருக்கீங்க. என்ன நிலவரம்? 3 நாளைக்கு முன்னாடி காலி சொம்பை வந்து மன்மோகன் சிங் விட்டுட்டு போனார். அதுக்குள்ளே வந்து ஏகப்பட்ட விஷயங்களை உள்ளடக்கி நாட்டை பெரிய லெவலுக்கு ஆக்குனது நம்ம ஐயா மோடி அப்படின்னு தேவகவுடா சொல்கிறார். ஒரு பக்கம், இந்த பக்கம் இதுக்கு முன்னாடி தேவகவுடா போன தேர்தலில் மோடி அவர்களுடைய ஆட்சியே மோசம், இப்படி ஒரு மோசமான ஆள் இல்லைன்னு பேசினது. அப்போ கேட்குறாங்க, மோடி தான் 10 வருஷமாக ஆண்டார், நீங்கள் போன தடவை கேவலமாக திட்டினீங்களே, அது எந்த தடவை? மக்கள் கேட்பாங்களா இல்லையா? நீங்கள் இங்கே நம்ம இவர் ஐயா ராமதாஸ் ஐயா சொன்னார்ல, மோடி துரும்பு அளவுக்கு கூட தவறு செய்யாதவர். நம்ம என்ன சொல்கிறோம், வயதை காரணம் காட்டி யாரையுமே நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது. வயது வந்து பெரிய அனுபவம். ஆனால் வயசாகி போச்சுன்னா ஓரளவுக்கு புத்தி நமக்கு புரியல. ஐயா சொல்கிறாரு, துரும்பை, அதாவது துரும்பு அளவுக்கு கூட இது வரைக்கும் வந்து தப்பு பண்ணாதவர் மோடி அப்படின்னா, அந்த பணம் அப்படிங்கிறதுக்காக உங்கள் மரியாதையை நீங்கள் எந்த அளவுக்கு குலைச்சிட்டீங்க பாருங்கள். டாக்டர் ஏன்னு ஒரு மரியாதை இருந்தது. இப்போ பார்க்குறவங்க யாராவது என்ன நினைப்பாங்க? நீங்கள் சொன்ன பல வார்த்தைகள் மக்கள்லாம் நீங்கள் விமர்சனத்துக்குள்ளே இருக்குது, நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை தேவகவுடா இன்னைக்கு வந்து பெரிய அளவுக்கு வயசானவர், பெரிய மதிக்கக்கூடிய தலைவர், அவரும் இந்த பணம்ங்கிற ஒன்றுக்காக எந்த ரேஞ்சுக்கு போயிட்டாரு பாருங்க. இப்போ இவ பேசுனது யார்? ஏற்கனவே ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி பேசுனது, நீங்கள் எலெக்ஷன் வந்ததில்லை இப்போ அதில் தேவகவுடா பேசுனது, இந்த பக்கம் வந்து இதே தேவகவுடா பேசுறது இன்று நேற்று, இன்று நேற்று இல்லை, 6 மாதத்துக்கு முன் 6 மாதத்துக்கு பின். இப்போ இந்த ரெண்டு பேச்சில் எது உண்மை? போன தடவை நீங்கள் அந்த கவர்மெண்ட் சரியில்லை, மோசமாக திட்டினீங்களே, அது உண்மையா? இவர் ரொம்ப அச்சய பாத்திர மாதிரி கொண்டு வந்து பணத்தை கொடுக்குறாங்கிற இது முக்கியமாக? என்னென்னா மோடி அவர்களுக்கு எங்கேயுமே எதிர்ப்பு இல்லைங்க, தமிழ்நாடு உட்பட. அவங்க சொம்ப காட்டி பெரிய லெவலுக்கு தர்ணா பண்ணி விட்டானுங்க கர்நாடகத்தில். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த இந்த தேர்தல், ராஜ்யசபா தேர்தல், இந்தியா முழுக்க மோடி அமித்ஷா சேர்ந்து எல்லாத்தையும் இமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ் 35 இருந்தது, அவங்க ஜெயிக்கல. 15 பேர் இருக்க பிஜேபி ஜெயிக்குது. அபிஷேக் சிங்வியே தோக்குறாரு. உத்தரப்பிரதேசத்தில் 6 பேர் மாற்றி ஓட்டு போடுறாங்க. இப்படி எல்லா ஸ்டேட்லையும் மாற்றி மாற்றி ஓட்டு போடுறாங்க. ஆனால் கர்நாடகத்தில் மட்டும் பிஜேபி எம்எல்ஏ மாற்றி ஓட்டு போடுறாரு. ஏன்னா டி.கே. சிவகுமார் அந்தளவுக்கு வேலை பார்க்குறாரு. அதே மாதிரி இமாச்சல பிரதேசத்தில் போய் டி.கே. சிவகுமார் உட்காந்து கவர்மெண்ட்டை காப்பாற்றி விட்டார். அதனால் டி.கே. சிவகுமார் எப்படியும் உள்ளே வைக்கணும். ஏற்கனவே அவர் மேலே கேஸ் இருக்குது, இப்போ நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க, இடி நோட்டீஸ். ஏற்கனவே இடியில் உள்ளே போயிட்டு வந்தவர் தான் அவர் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களாம். அப்போ சிவகுமாரை காலி பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்? பிரச்சனை, மத பிரச்சனை பாருங்க, லவ் ஜிகாத் லவ் ஜிகாத் தெரியாதவங்களுக்கு கூட கிளப்பி விட்டுருவார் இவர். இன்றைக்கி லவ் ஜிகாத் முக்கியமா, நீ பணம் தரலங்கிறது முக்கியமா? அழகாக சிக்கி கொண்டார். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மம்தா பானர்ஜி அவங்க பாட்டுக்கு அடித்து விளையாடுறாங்க. என்ன சொல்லிட்டாங்க, என் உயிருக்கும் எங்கள் மருமகன் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை மோடி. மோடி அதாவது என்னென்னா, நீங்கள் நம்ம தொடர்ந்து சொல்லுவோம், சில பேர்கிட்ட நீங்கள் மோதும் போது எச்சரிக்கையாக மோதணும். என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து ராகுல் காந்தியோ இல்லை பிரியங்காவோ கார்கேவோ ஸ்டாலினோ சொல்லிகிட்டே போகலாம். இவங்ககிட்டலாம் மோதினீங்கன்னா மோடி தப்பு பண்ணுறாரு அது பண்ணுறாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் மம்தா பானர்ஜி அப்படின்னா அவங்ககிட்ட வந்து என்னை நீக்குவதற்கு உள்நாட்டு வெளிநாட்டு சக்திகள் முயற்சிக்குதுன்னு அந்த அம்மாட்ட போய் சொன்னீங்கன்னா அந்த அம்மா என்ன பண்ணும், என்னை கொலை பண்ண முயற்சிக்கிறாங்கன்றோம். ஏன்னா எந்த இஷ்டமுக்கும் போவாங்க அவங்க. மோடின்னா அது மிகப்பெரிய ஒரு லேடி. ஏன்னா வார்த்தையில் வந்து நீ வந்து பாருங்க, அந்த அம்மா அந்த அம்மாட்டில் போய் பார்த்து பேசணும். அந்த அம்மாட்ட தேவையெல்லாம் பேசி நான் ரகசியத்தை வெளியிடுவேன்னு அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் யோசிக்கிறாங்க. இப்போ மோடி சொல்லலாம் இருக்கிற 10 ஓட்டு விழுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் சீட்டு ஜெயிக்கலாம்னு மேற்கு வங்காளத்தை பார்த்தா அதுவும் அவுட்டா அப்படிங்கிற நிலைமை தான் போயிட்டு. நீங்கள் ஒரு அனுதாபத்தை தேர்னா அவங்க உங்களோட அனுதாபத்தை தேடுறாங்க. மண்ணின் மைந்தரான அந்த அம்மாவுடைய அனுதாபம் நிற்குமா உங்கள் அனுதாபம் நிற்குமாங்கிறது தேர்தல் தான் முடிவு செய்ய வேண்டும். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சமூகத்தின் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்குதுங்க. இன்னைக்கு தேர்தல் இவங்க மம்தா பானர்ஜி என்ன சொல்கிறாங்க, ஒரு ஸ்டெப் மேலே போய் எல்லாரும் தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதுங்க, என்னங்க மோடி இவ்வளோ அக்குருமாக பேசிகிட்டு இருக்காங்க, நடவடிக்கை எடுங்கன்னு. ஒன்றே ஒன்று தான், எத்தனை லெட்டர் போட்டாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம். ஏன்னா அவங்க தான் டிஜிட்டல் இந்தியா வச்ச இப்பொழுது இத்தனை லட்சம் கோடி வாக்காளர்கள் ஓட்டே போடல, அதை பற்றி அவங்க ஒரு அறிக்கையும் விட மாட்டாங்க போது வெயில் அதிகமாக இருக்குது அதனால் ஓட்டு போட வரலன்னு சொன்ன மிக புத்திசாலிகள் தேர்தல் அவர்களுக்கு சக்க பாடத்தை கொடுக்கும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா காங்கிரஸுக்கு லட்டு மாதிரி வந்த மேட்ரு அநேகமாக இனிமேல் இதுதான் பிரச்சாரமாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.